என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பழையனூர், கயப்பாக்கம் ஆகிய இரண்டு ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்றார். செங்கல்பட்டு மாவட்டம் பழையனூர், கயப்பாக்கம் ஆகிய இரண்டு ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊராட்சி ஒன்றிய கழக செயலாளர் படாலம் சத்யசாய், ஏழுமலை ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு பொதுமக்களுக்கு விவசாய விதை, குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், இல்லம் தேடி மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் நாற்பத்தி ஆறு வகையான சேவை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த முகாமில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் அனிதா நாகராஜ் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அம்மா, இங்கே பாருங்கம்மா. ஆ, வாங்கி வாங்கிக்கங்கம்மா. அப்படியே இருங்கம்மா. ஓகேண்ணா.
காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் சுந்தர் அவர்கள் ஆகிய பகுதிகளை சார்ந்த பொதுமக்களுக்கு இதற்கு
கிராமத்தில் கயப்பாக்கம் ஊராட்சி, சின்ன கயப்பாக்கம் ஊராட்சி கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த உங்களுக்கு தெரியும், ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் விண்ணப்பம் செய்த ஸ்டாலின் முகாமை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் போலவே நம்முடைய ஆதார் கார்டு திருத்தம் செய்ய வேண்டும், காப்பீடு அட்டை பெற வேண்டும். இதையெல்லாம்.
அடுத்தது மேனேஜர்,
ஆ ஆ வாங்கம்மா.
அடுத்தது பிரித்திகா கமலக்கண்ணன்,
இங்கே பாருங்க. வாங்கிக்கங்கம்மா. ம்
தனலட்சுமி ரூபன்குமார். அடுத்து மக்களை தேடி மருத்துவத்தின் சார்பில்
ம்
பூங்கொடி பூபாலன்.
ஆ, வாங்கிக்கங்கம்மா.
அடுத்து வரலட்சுமி.
சிவபிரகாசம் ராஜகோபால்.
ஐயா. ம் ஆ வாங்க ஐயா. பாருங்க ஐயா.
கூட்டுறவுத்துறையை சார்ந்து கால்நடை பராமரிப்பு கடனாக திரு சிவரஞ்சனி தமிழ்ச்செல்வனுக்கு எழுபது.
அம்மா இங்கே பாருங்க.
அடுத்து லட்சுமி ராமு.
வாங்கிக்கங்கம்மா.
வேளாண்
ஆ போதும்மா, வாங்கிக்கங்கம்மா.
விதை தொகுப்பு பாளையம் பழனி செல்வராஜ். காலையில கொடுக்கப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.